ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரியவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தின் கோள்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவானும் பத்தாம் இடத்தில் சுக்கரனும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கார் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில் அதாவது மிருகசீகிருஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பிச்சு சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இளையனர் பல மாற்றங்கள் நிகழப்போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி தேதி மாசி மாதத்தில் இது வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர் இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா சில பேருக்கு இந்த பூர்வ ஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும் அது எல்லாம் விமோச்சனமாகக்கூடிய ஒரு ஏகாதசி அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம் இந்த ஏகாதசி நாளில் வந்து முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறதன் மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும் அது தவிர வந்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு இதன் பெயர் வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பெயர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பிரதோஷம் பிரதோஷ காலம்னு பொழுதே வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரணும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம் பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றது விசேஷம் இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம் இந்த வாரத்தில் வந்து பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள் அது வந்து மாசி மகம் வருது இது வந்து இருபத்தி நாலாந்தேதி மாசி மகம் இந்த மாதம் வரக்கூடியது பௌர்ணமி யோகம் அப்படின்றது எல்லா எந்த ஜாதகத்திலையுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அதாவது ராகு அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகைகளில் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்து பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷய எந்த ஒரு விஷயத்திலும் விற்பனராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திர பகவான் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம் அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது இப்போ வந்து மாசி மகம் ஏன்னா மாசி மாதம்னு பொழுது கும்ப மாதம் கும்ப மாசத்துக்கு சம கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வர்றார் மக நட்சத்திரத்தில் வரும்போது இந்த மாசி மக பௌர்ணமி வருது இது ஒரு பெரிய விசேஷமான நாள் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்த்தோமே ஏன்னால் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும் மனக்கலக்கங்கள் வரும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னால் சந்திர பகவான் மதிகாரகன் அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்க புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களான அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ வெள்ள அரடி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதாவது பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணணும் அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுவாயின்னு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி ராசி சந்தி இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அதற்குண்டான தீர்வு என்ன எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன் அதுக்குண்டான கட்டணம் என்னன்றதையும் முதல்ல சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரம் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தேன்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போல போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது மேல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியதுனால அதனால் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு உதவி வரும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சின் அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை தொழிலில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வேலைக்கு அதாவது ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் அவரே அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து தன்னுடைய நட்பு வீடான சனி இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லபடியாக இருக்கிறதும் உங்களுடைய மூதாதையர்களுடைய பாக்கிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் போய் இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் போய் இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தந்தையின் மூலியமாக உங்களுக்கு திடீர் பணம் உரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வந்து சேரும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் உங்களுடைய மன நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சே நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப கரெக்டாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிவூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய பிராப்தம் உண்டு வெளி மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்து இலையானால் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் அதாவது உங்களுடைய ராசியின் மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடியதும் குடும்பஸ்தானாதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷம் வீட்டில் அதாவது உங்களுடைய இல்லத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திடீர் பொருள் வரவு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமே போகிறது இந்த வாரம் பார்த்தேன்னா பத்தொன்போதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்று கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலாம் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பத்தை குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதும் உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை இருந்து இருபத்தி மூணாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் போய் சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதனால் பார்க்கப்படுறார் அதனால் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு முயற்சியிலையும் தடங்கள் ஏற்படாது த எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஏற்கனவே நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பௌர்ணமி யோகம் வருது பௌர்ணமி யோகம் வர்றதுனால அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு போங்க போயிட்டு மொச்சை வாங்க மொச்சை வந்து ஒரு சுண்டலாகவோ போட்டுட்டு வெள்ளிக்கிழமை எண்ணிக்கி போய் தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சுக்கர பகவான் உண்டான தானியம்னு சொல்லக்கூடியது மொச்சை அந்த மொச்சையை கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்